panithuligal நவம்பர் 8, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு ஜெபத்தின் வல்லமை. தியான வசனம் 2 கொரிந்தியர் 5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. டாம் பிரவுன் என்ற வாலிபன் லண்டன் மாநகரத்தில் உள்ள மிக பிரசித்தி பெற்ற பள்ளி ஒன்றுல சேர்க்கப்பட்டான். அப்பள்ளி மாணவர்கள் சட்டத்தை மதிக்காம தன் இஷ்டப்படி நடப்பதுல மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். பள்ளி விடுதியில சேர்ந்த டாம் பிரவுன் இரவு நேரத்துல படுக்கைக்கு செல்லும் முன்பு முழங்காலில நின்று ஜெபித்தான். அவன் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே சக மாணவர்கள் கோபமுற்று காலணி ஒன்றை அவன் மீது வீசி அடித்தனர். அது அவனது நெற்றியில பட்டு ரத்தம் வழிந்தது. டாம் அதை பொருட்படுத்தாமல் தன் சக மாணவர்களுக்காக ஊக்கமாக ஜெபித்துவிட்டு நித்திரைக்கு சென்றான். இந்த விதமான நிலை அநேக நாட்கள் தொடர்ந்தன. தன் மீது அசிங்கமான பொருட்களை வீசி அடித்து கேலி செய்து வேதனை கொடுத்த மாணவர்களிடம் வெறுப்பை காட்டுவதற்கு பதிலாக அவர்களுக்காக ஜெபித்து பரிவு காட்டினான். ஒரு நாள் டாம் ஜெபிக்க ஆரம்பித்த போது ஒரு வாலிபன் இவனுடைய நற்குணத்தை குறித்து யோசித்து அவன் அருகில வந்து முழங்கால் படியிட்டான். ஒரு சில நாட்கள்ல அந்த விடுதியே பெரிய மாற்றம் கண்டது. அங்கிருந்த மாணவர்கள் யாவரும் இரவுல டாம் பிரவுனோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தனர். பிரியமானவர்களே, நாம் வசிக்கும் இடத்துல உள்ளவர்கள், நம்மோடு படிக்கிறவர்கள், நம்முடன் வேலை செய்கிறவர்கள் யாவரும் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு நம் மூலமாக ஆசீர்வாதம் அடைய வேண்டும். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று இயேசுவானவர் கூறினதின் அர்த்தம் இயேசுவின் உண்மை சீடர்கள் இருக்கும் இடம் ஆசிர்வாதம் அடைய வேண்டும் என்பதே. இவ்விதமாக மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவதென்று மத்தேயு 5:16 இயேசு கூறுகிறார். நம்முடைய நற்கிரியைகள் பிறரை தேவனிடம் சேர்க்கும் புளித்த மாவாக இருக்க வேண்டும். நம்முடைய நற்கிரியைகள் பிறரை தேவனிடம் சேர்க்கும் புளித்த மாவாக இருக்க வேண்டும். சதுசேயர் பரிசேயர் என்னும் புளித்த மாவோடு அல்ல. கொஞ்சம் புளித்தமா முழுவதும் புளிப்பாக்கும் அல்லவா? அதுபோல நம்மளுடைய நற்கிரியைகள் அனைவரையும் நற்கிரியை செய்வதற்கு தூண்ட வேண்டும் என்பதற்காக இந்த வாக்கியம் கொடுக்கப்பட்டுள்ளது. தேவன் நம்மை ஆசிர்வதிப்பார். அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாயிருக்கட்டும்.